அனைவருக்கும் வணக்கம். முப்பரிமாண வடிவியலில் தளத்தின் சமன்பாடு அப்படின்ற டாப்பிக்லேருந்து ஒரு J E E main previous year question பார்க்கலாம். இது வந்து நம்ம டுவெல்த் ஸ்டாண்டர்டில் வெக்டர் இயற்கணிதத்தின் பயன்பாடுகள் அப்படின்ற டாப்பிக்லேருந்து கேட்கப்பட்டிருக்கிறது. கொஸ்டினை பார்த்துடலாம். ஒன்று கமா இரண்டு கமா மூன்று மற்றும் மைனஸ் இரண்டு கமா மூன்று கமா ஐந்து என்ற புள்ளிகளை இணைக்கும் கோட்டிற்கு செங்குத்தாகவும் மூன்று கமா மைனஸ் இரண்டு கமா ஐந்து என்ற புள்ளி வழியாகவும் செல்லும் தளத்தின் சமன்பாடு alpha x plus beta y plus gamma z is equal to ஒன்று எனில் ஆல்ஃபா பீட்டா காமாவின் மதிப்பு என்னன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இது ஜேஇ மெயின் தேர்வில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கேட்கப்பட்ட கேள்வி. இதே கொஸ்டின் இங்கிலீஷில் பார்த்தலாம். Let alpha x plus beta y plus gamma z is equal to one be the equation of a plane passing through the point three comma minus two comma five and the, and perpendicular to the line joining the points one comma two comma three and minus two comma three comma five. Then the value of alpha into beta into gamma is equal to dash அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினை நம்ம சால்வ் பண்ணணும் அப்படின்னா ஒரு சில அடிப்படையான விஷயங்கள் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். தளத்தினுடைய சமன்பாடு எப்படி இருக்கணும், அதுக்கு தேவையான பாயிண்ட்ஸ் என்ன, அது எப்படி ஃப்ரேம் பண்ணுறது அப்படின்ற விஷயங்கள்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இது டுவெல்த்தில் அப்ளிகேஷன்ஸ் ஆஃப் வெக்டர் அல்ஜிப்ரா டாப்பிக்கில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஃபஸ்ட்டு தளத்தினுடைய சமன்பாடு எப்படி இருக்கும், எப்படி ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்றத நம்ம முதல்ல பார்த்துடலாம். ஃபஸ்ட் நம்ம ஒரு தளத்தை எடுத்துக்குவோம். இந்த தளத்திற்கு செங்குத்தான ஒரு வெக்டர், அதை வந்து என் வெக்டர் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்குவோம். அதை வந்து A I cap plus B J cap plus C K cap அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்குவோம். இப்போ இந்த தளத்தின் மீது ஒரு புள்ளி இருக்குது, அதை வந்து x naught y naught z naught z naught அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்குவோம். அதாவது ஒரு தளத்தின் மீதுள்ள புள்ளியும் அந்த தளத்திற்கு செங்குத்தான ஒரு வெக்டரும் கொடுக்கப்பட்டிருந்தால் நம்ம எப்படி வந்து இந்த தளத்தினுடைய ஈக்குவேஷனை நம்ம ஃப்ரேம் பண்ணலாம் அப்படின்னாக்கா, A into x minus x naught plus b into y minus y naught plus c into z minus z naught is equal to zero அப்படின்னு சொல்லிட்டு இதை ஜஸ்ட் சப்ஸ்டியூட் பண்ணி இந்த ஈக்குவேஷன் நம்ம சிம்பிளிஃபை பண்ணால் நம்மளுக்கு எந்த வடிவத்தில் கிடைக்குன்னா A x plus B y plus C z plus d is equal to zero அப்படின்னு சொல்லிட்டு இந்த கார்டீசியன் வடிவத்தில் நம்மளுக்கு கிடைக்கும். இதுக்கு பேர் பாயிண்ட் நார்மல் ஃபார்ம். அதாவது ஒரு பாயிண்ட்டும் நார்மல் வெக்டரும் கொடுத்துருந்தா நம்ம இந்த தளத்தினுடைய வெக்டரை ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இந்த சம்முக்கு வருவோம். இப்போ இந்த கணக்கில் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு புள்ளிகளை கொடுத்துருக்காங்க. அந்த புள்ளிகளை இணைக்கும் கோட்டிற்கு செங்குத்தாக இருக்குது தளம்னு சொல்லிக்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ ஏதோ ரெண்டு பாயிண்ட் எடுத்துக்குவோம். ரெண்டு பாயிண்ட்டை இணைக்கிற அந்த நேர்கோட்டிற்கு செங்குத்தாக இந்த தளம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த நார்மல் வெக்டர்னுடைய திசை விகிதத்தை தான் இன்டைரக்டாக கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு ரெண்டு பாயிண்ட்டை கொடுத்தா நம்ம எப்படி திசை விகிதத்தை கண்டுபிடிக்கலாம்? X two minus x one, y two minus y one, z two minus z one கண்டுபிடிக்கலாம் இல்லையா? அப்போ இந்த என் வெக்டரை தான் நம்மளுக்கு இன்டைரக்டாக கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம இந்த என் வெக்டரை கண்டுபிடிச்சிடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து ஒரு பாயிண்ட்டை கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம நார்மல் வெக்டரை கண்டுபிடிக்கலாம், அதே மாதிரி ஒரு பாயிண்ட்டையும் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ என் வெக்டரை எப்படி கண்டுபிடிக்கலாம் பாருங்கள். N vector is equal to நம்மளுக்கு ஜென்ரல் ஃபார்முலா என்னன்னாக்கா x two minus x one I cap plus y two minus y one j cap plus z two minus z one k cap இல்லையா? இப்போ இதை வந்து நம்ம x one y one z one எடுத்துக்குவோம். இதை x two y two z one எடுத்துக்குவோம். அப்போ இந்த என் வெக்டரை எப்படி எழுதலாம் பாருங்கள். N vector is equal to minus two minus one I cap plus three minus two j cap plus five minus three k cap. இப்படி எழுதலாம் இல்லையா? This is equal to minus three I cap plus j cap plus two k cap. இது வந்து நம்மளுக்கு என் வெக்டர். அந்த புள்ளி என்ன பாருங்க, இதுதான் வந்து புள்ளி வழியாக சொல்லி செல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ x naught comma y naught comma z naught is equal to என்ன பாருங்க, three comma minus two comma five இல்லையா? அப்போ நம்மளுக்கு இந்த ஈக்குவேஷன், ஜென்ரல் ஈக்குவேஷன் என்ன? A into x minus x naught plus b into y minus y naught plus c into z minus z naught is equal to zero. அப்படி ஜஸ்ட்டு சப்ஸ்டியூட் பண்ணுவோம். ஏ என்ன நம்மளுக்கு? இதுதான் நம்மளுக்கு ஏ. இது வந்து இங்கே எதுவுமே இல்லைன்னா ஒன்றுன்னு அர்த்தம். இதுதான் வந்து நம்மளுக்கு பி, இதுதான் வந்து நம்மளுக்கு சி இல்லையா? அதாவது மைனஸ் த்ரீ ஒன் டூ. இப்போ ஜஸ்ட்டில் நம்ம அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணோம். ஏ வேல்யூ என்ன நம்மளுக்கு? Minus three into x minus x நாட்னுடைய மதிப்பு என்ன? த்ரீ ப்ளஸ் பி மதிப்பு ஒன்று இன்ட்டு ஒய் மைனஸ் ஒய் நாட்னுடைய மதிப்பு என்ன? மைனஸ் டூ. இங்கே ஏற்கனவே மைனஸ் இருக்கிறதுனால ப்ளஸ் டூ ப்ளஸ் சி மதிப்பு என்ன? ரெண்டு இன்ட்டு இசட் மைனஸ் இசட் நாட்டோட மதிப்பு என்ன நம்மளுக்கு? Five. This is equal to zero. இதை சிம்பிளிஃபை பண்ணால் என்ன கிடைக்கும் பாருங்கள். மைனஸ் த்ரீ எக்ஸ் இந்த இடத்துல plus nine plus y plus two plus இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா டூ இசட் வரும், minus ten. This is equal to zero. Minus three x plus y இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு டூ இசட் plus two z. Constant of என்னென்ன பாருங்கள், நம்மளுக்கு nine plus two eleven, eleven minus ten இல்லையா? அப்போ நம்மளுக்கு இந்த இடத்துல என்ன கிடைக்குது? Plus one, this is equal to zero. இந்த இடத்துல ஒரு மைனஸ் இருக்கிறதுனால எல்லாத்தையும் ஒரு மைனஸால் நம்ம டிவைட் பண்ணோம். அப்போ three x minus y minus two z minus one this is equal to zero. இப்போ இந்த கணக்கில் பார்த்தீங்கன்னா அவங்க இந்த வடிவத்தில் கொடுத்துருக்காங்க. இந்த வடிவத்துக்கு நம்ம மாற்றிட்டு அப்புறம் தான் நம்ம ஆல்ஃபா பீட்டா காமாவோட மதிப்பை நம்ம அதுலேருந்து எடுத்துக்கிறோம். அப்போ எப்படி எழுதலாம் பாருங்கள், three x minus y minus two z this is equal to one அப்படின்ற இந்த வடிவத்துக்கு கொண்டு வந்துடும். இப்போ ஆல்ஃபா மதிப்பு என்ன? மூன்று. பீட்டா மதிப்பு என்ன? மைனஸ் ஒன்று. காமா மதிப்பு என்ன? மைனஸ் ரெண்டு. அப்படியே இது கூட நம்ம ஜஸ்ட்டு கம்பேர் பண்ணலாம். கம்பேர் பண்ணால் நம்மளுக்கு ஆல்ஃபா பீட்டா மதிப்பு நம்மளுக்கு கிடைச்சிருச்சு. இப்போ கணக்கில் என்ன கேட்டிருக்காங்க? Alpha into beta into gamma, அதாவது alpha into beta into gamma. Alpha மதிப்பு என்ன? மூன்று இன்ட்டு பீட்டா மதிப்பு மைனஸ் ஒன்று, காமா மதிப்பு மைனஸ் ரெண்டு. இது எல்லாத்தையும் பெருக்குனாக்கா த்ரீ இன்ட்டு டூ சிக்ஸு. அப்போ ஆல்ஃபா பீட்டா காமானோட மதிப்பு என்ன? சிக்ஸு. அப்போ ஆல்ஃபா பீட்டா காமானோட மதிப்பு என்ன? சிக்ஸு. என்ன மாணவர்களே, இன்றைக்கி நம்ம பாயிண்ட் நார்மல் வச்சு ஒரு JEE main previous year question பார்த்தோம் இல்லையா? மீண்டும் வேறொரு கணக்கோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.